Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாதனா. சாதனானா என்ன? ஆன்மீக பயிற்சிகள். எதுக்கு ஆன்மீக பயிற்சிகள்னா, நம்மளோட மனமாகப்பட்டது எப்பவுமே அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும், எங்கேயாவது போய் சிக்கும், ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும், தோய்வு வரும், நம்ம எங்கே போகிறோம் இதில் இந்த மாதிரி கேள்விகள், சங்கடங்கள், சந்தேகங்கள் எல்லாமே வந்துகிட்ருக்கோம். இதை தடுக்கிறதுக்கு, இதை தாண்டறதுக்கு தான் சாதனான்ற ஒரு விஷயம் இருக்குது. சாதனான்றது எதை வேணுமாலும் நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம், நிறையா இருக்குது. பிரார்த்தனை செய்வது, தியானம் செய்வது, பிரணயமம் செய்கிறது, யோகா செய்கிறது, மற்றபடி இயற்கை சூழலில் நடக்கிறது, இனிமையாக பேச பழகிறது, அமைதியாக இருக்கிறது, இந்த மாதிரி பல வகையான பயிற்சிகள் இருக்குது. நம்ம எதை வேணுமாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் அது நம்மளுக்கு சௌரியமாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும். ரொம்ப கடினமான முன்னை எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு செய்ய முடியலேன்னு தோய்வு அடையக்கூடாது. மொதல் ஏதாவது ஒன்று எளிமையான ஒன்று எடுத்து தொடங்கி அதை செய்து பிறகு வேணுமா இன்னும் வேறு ஏதாவது இதோட சேர்த்துக்கலாம் நம்ம. ஆனால் தொடங்குறதுக்கு ஏதேனும் ஒன்று இதில் நம்ம அதுக்கு ஒரு காலகட்டம் அமைச்சு செய்யும்போது சில தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அந்த தடங்களை தாண்டி செயல்படுறது தான் இதோட முக்கியமான விஷயமே. அந்த இடத்துல அந்த தடங்கள் வரும்போதும் இல்லை இது நான் செய்யணும் அன்னு அந்த மனசு அதுக்குள்ளார போகும்போது தான் நம்மளால் வெற்றி அடைய முடியும். இல்லைன்னா ஆ பரவாயில்ல, இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு, மறுநாளும் அது திடீர்னு செய்ய முடியாமல் போகும், அதில் என்ன இருக்குது. இப்போ இது இந்த சாதனான்ற வார்த்தைக்கே எப்படின்னா அதை கட்டாயம் செய்யறது. இப்போது தினம் காலையில் நான் ஒரு பத்து நிமிஷம் உக்காந்து பிரார்த்தனை பண்ண போகிறேன்னு முடிவு பண்ணிட்டா அந்த பத்து நிமிஷம் அதுக்காக ஒதுக்கணும். அது கா நேரம் கொஞ்சம் மாறி போனால் கூட பிரச்சனை இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன ஆறு மணிக்குன்றது ஆறரை மணிக்கு செஞ்சாலும் அது பிரச்சனை இல்லை. ஆனால் செய்யணும். அந்த பத்து நிமிஷம் அதுக்காக ஒதுக்கணும். அதை செய்யும்போது தான் படிப்படியாக இந்த மனமாகப்பட்டது நம்மளோட செயலோட ஒன்றும்போது நம்ம இந்த பயணத்தில் இன்னும் சீக்கிரமாக வெற்றி அடைய முடியும். அதனால் எந்த பயிற்சி வேணுமாலும் தேர்ந்தெடுங்க, தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி அடையும். நன்றி. நமச்சிவாய.